அனைவருக்கும் வணக்கம். நாளை உங்களுக்கு கண்டிப்பாக ஊராட்சி செயலாளர் தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவாங்க. ஊராட்சி செயலாளர் பணிகளுக்கான இணையவழி விண்ணப்பம், நீங்கள் விண்ணப்பித்த பதவிக்கான விவரங்களை பார்க்க மற்றும் அதற்கான பொத்தானை அமுக்கவும் அப்படின்னு இந்த ஃப்ரண்ட் பேஜ் இருக்குது பாருங்கள். இதில் உங்களுக்கான கால் லெட்டரை கொடுத்துருவாங்க. அந்த கால் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய பதிவு எண் மற்றும் அந்த அலைபேசி எண், நீங்கள் விண்ணப்பிக்கும் போது கொடுக்கப்பட்ட அந்த கைபேசி எண்ணை கொடுத்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கான கால் லெட்டரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிடலாம். இன்றைக்கி இன்றைக்கி நைட்டு அல்லது நாளைக்கு மதியானத்துக்குள்ளே அப்டேட் பண்ணிடுவாங்க கால் லெட்டர்ஸை. புரியுதுங்களா? இன்டர்வியூக்கான கால் லெட்டர்ஸ் செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு எல்லாமே நாளைக்கு நைட்டுக்குள்ளே அப்லோட் பண்ணிடுவாங்க. த்ரூ ஆன் ஆன்லைன் தான். அந்த லிஸ்ட்டு ஜென்ரேட் பண்ணுறது சிஸ்டமேட்டிக். அப்படி தான் சிஸ்டமேட்டிக் தான் அந்த லிஸ்ட்டு ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கால் லெட்டர் டவுன்லோட் பண்ண பின்னாடி என்னென்ன செய்யணுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. கால் லெட்டர் உங்களுக்கு நாளைக்கு மூணாந்தேதி மூணாந்தேதி மதியானத்துக்குள்ளே உங்களுக்கு கால் லெட்டர்ஸ் ரீச் ஆயிரும். ஸோ நேர்காணல் நடைபெறது வந்து பார்த்திங்கன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை எட்டு நாட்கள் நடைபெறும். எட்டு நாட்கள் நடைபெறும். அந்தந்த தாலுகாவில் நடைபெறும். ஒவ்வொரு தாலுகாலையுமே பேஜ் வைஸாக பிரித்து கொடுப்பாங்க. நீங்கள் நேர்காணலுக்கு செல்லும்போது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த டேபிளில், அந்த மேஜையில் மூணு நபர்கள் இருப்பாங்க. ஒரு நபர் நீங்கள் கொண்டு வந்த சான்றிதழ்கள் அசல்களை சரிபார்க்கவும், மீதி இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் அந்த அசல் சான்றிதழ்களின் நகல்கள், அதாவது ஜெராக்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லியும் அட்டஸ்டடு போட்டிருக்கா அப்படின்னு சொல்லியும் செக் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ வைஸ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேட். ஒரு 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 சில தாலுக்கில் வந்து அஞ்சாந்தேதி வரும், ஒரு சில தாலுக்கில் எட்டாந்தேதி கொடுப்பாங்க. இந்த மாதிரி டேட்டு மட்டும் மாறிட்டே இருக்கும். உங்களுக்கு அதிகபட்சம் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து அந்த இன்டர்வியூ ப்ரொசீஜரை முடிச்சிருவாங்க. ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் தேர்வு முடிவு பதினஞ்சு பன்னெண்டு பதினாறு பன்னெண்டு அந்த டேட்குள்ளே வந்துடும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பதினேழாம் தேதி கையில் கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? இது எல்லாமே கவர்மெண்ட் ஆல்ரெடி அந்த அஜெண்டாவில் சொன்னது. பணி நியமன ஆணை வழங்குதல் பதினேழு பன்னெண்டு. புரியுதுங்களா? இப்போ அந்த இன்டர்வியூக்கு போகும்போது கையில் என்னென்ன ஜெராக்ஸ் கொண்டு போகணும் அப்படின்றதான் நம்ம ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் ரீகால் பண்ணுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. Tenth standard mark sheet original, ரெண்டு செட்டு ஜெராக்ஸு. அந்த ரெண்டு செட்டு ஜெராக்ஸ்லேயும் செல்ஃப் அட்டஸ்டட், உங்கள் கையெழுத்தை போட்டு அன்றைக்கி டேட்டை போட்டு வச்சுருக்கணும். ஜெராக்ஸு ரெண்டு செட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ tenth mark sheet, அடுத்து ஐடி ப்ரூஃபு. ஐடி ப்ரூஃப் என்னென்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கும் நீங்கள் பர்டிகுலராக அந்த வயதுக்கு உட்பட்டு தான் இருக்கீங்களா, இப்போ பிசி அப்படின்னா முப்பத்தி நாலு வயசு, அந்த மாதிரி வயசுக்குள்ளே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு தான் அந்த டேட் ஆஃப் பர்த்தை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அந்த ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. இந்த ஐடி ப்ரூஃப்க்கு எடுத்துக்காட்டு டிரைவிங் லைசன்ஸ் கொண்டு போகலாம், ஓட்டர் ஐடி கொண்டு போகலாம், பேங்கு பாஸ் புத்தகம் கொண்டு போகலாம், ஆதார் கார்டு கொண்டு போகலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் ரெண்டு செட்டு ஜெராக்ஸு, அதுலேயும் உங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் வேணும். அடுத்து டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டு. அதாவது இந்த டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் வந்து நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கொண்டு போய்க்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு இன்ஸ்டியூட்டில் படிச்சிருப்பீங்கல்ல, அங்கேருந்து ஒரு டிசி கொடுத்துருப்பாங்க, அந்த டிசியில் டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அதை கூட நீங்கள் எவிடன்ஸாக காட்டலாம். அப்போ அந்த பர்டிகுலருக்கு உண்டான டிசி அல்லது அதுக்கான எவிடன்ஸ் ஒன்று, அதோட ரெண்டு செட்டு ஜெராக்ஸ். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அது ரெண்டு செட்டு ஜெராக்ஸ். அடுத்து மாற்றுத்திறனாளினா அதற்கான சான்றிதழ், விதவை மற்றும் ஆதரவற்ற விதைக்கான ஒரு சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எல்லாமே ரெண்டு set xerox with self attested. உங்கள் சுய கையொப்பமிட்ட அந்த இரண்டு நகல்கள் தொகுப்பை நீங்கள் இன்டர்வியூக்கு வரும்போது கண்டிப்பாக கொண்டு வரணும். நான் சொன்ன மாதிரி உங்களை இன்டர்வியூ பண்ண போகிறவங்க டெப்டி பிடிஓ அண்ட் ஒரு அசிஸ்டண்ட்டு, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, மொத்தம் மூணு பேர் தான் உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்டர்வியூ ப்ரொசீஜர் தான் நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். இது கால் லெட்டர் வந்த பின்னாடி நம்ம பார்க்க வேண்டியது. அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா, கால் லெட்டர்ஸ் வந்த பின்னாடி சப்போஸ் உங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் இருக்குது உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு. ஏன்னா இது வந்து பத்தாம் வகுப்பு கல்வி தொகுதி. ஸோ அந்த அதிலிருந்து கூட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஊரக ஊராட்சி வந்து எத்தனாவது அட்டவணையில் இருக்குது இந்திய அரசியலமைப்புலன்னு கேட்கலாம். உலகிலேயே மிக நீண்டு எழுதப்பட்ட அரசியலமைப்பு இந்தியாவோட அரசியலமைப்பு தான். இந்திய அரசியலமைப்பு தற்போது பன்னெண்டு அட்டவணை இருக்குது. அதில் பதினோராவது அட்டவணை தான் இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை. இது வந்து பதினோராவது அட்டவணையில் இருக்குது. மொத்தம் இருபத்தி ஒன்பது செயல்பாடுகள் இருக்குது. இதுக்கான கடமைகள் எத்தனை இருக்குது? இருபத்தி ஒன்பது. இது பன்னெண்டாவது அட்டவணை வந்து நகராட்சி போயிடும், பதினொன்று வந்து கிராம பஞ்சாயத்து. அப்போ கிராம பஞ்சாயத்தை குறிக்கும் அட்டவணை எது? பதினோராவது அட்டவணை, இருபத்தி ஒன்பது செயல்பாடுகள். அப்போ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எத்தனாவது அட்டவணை வந்து கிராம பஞ்சாயத்தை பற்றி சொல்லுது அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினோராவது அட்டவணை, மொத்தம் இருபத்தொம்பது செயல்பாடுகள் அப்படின்னு நீங்கள் பதில் சொல்லிடணும். ரெண்டாவது கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, சங்க காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்துச்சா, அதற்கான சான்றுகள் ஏதாவது தெரியுமா அப்படின்னு உங்களுக்கு கேட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். சங்க காலத்தில் அதாவது முன் தோன்றிய தமிழர்கள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் ஆம்னு நீங்கள் சொல்லிவிட்டு குடவோலை முறையை பற்றி சொல்லணும். குடவோலை முறை என்பது குடத்துக்குள்ளே, இது வந்து பிற்கால சோழர்கள் காலத்தில் ஏற்பட்டது.
உச்சநிலை அடைந்தது பிற்கால சோழர்கள். இந்த குடவோலை முறை என்னன்னு தெளிவாக சொல்கிறேன். குடத்துக்குள்ளே அந்தந்த வேட்பாளர்கள் பேரை ஒரு பேப்பர்லேயோ அல்லது ஒரு பண ஓலையிலையோ எழுதி போட்டுருவாங்க. அதை எழுதி போட்டு அதில் யார் பேர் வருதோ அதை தேர்ந்தெடுப்பாங்க. அது இருபது வாரியமாக பிரிப்பாங்க. அந்த குடவோலை முறை யார் காலத்துலனா சோழர்கள் காலம். அது எந்த சோழர் மன்னன் மிகப்பெரிய உச்சநிலைக்கு கொண்டு போனார் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன். முதலாம் பராந்தக சோழன். இதை சொல்லக்கூடிய கல்வெட்டு உத்தரமேரூர் கல்வெட்டு. இப்போ இருக்க காஞ்சிபுரத்தில் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், காஞ்சிபுரம் தான் அதிகமான கிராம பஞ்சாயத்துக்களை உள்ளடக்கிய மிகப்பெரிய மாவட்டம். அதிகமான கிராம ஊராட்சிகள் கொண்ட மாவட்டம் இது காஞ்சிபுரம் தான். அதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ குடவோலை முறை பற்றி கூறும் கல்வெட்டு எது அப்படின்னா உத்தரமேரூர் கல்வெட்டு. அது யாரோட காலத்தை சேர்ந்ததுன்னா முதலாம் பராந்தக சோழன் காலம். அடுத்து அகநானூறு என்ன குறிப்பிடுதுன்னா தேர்தல் முறை மற்றும் வாக்குச்சாவடி அலுவலர் பற்றி குறிப்பிடுகிறது. அப்போ அகநானூறு என்ன சொல்லுது அப்படின்னா கிராம தேர்தல் எப்படி நடைபெறும், அதில் வாக்குச்சாவடி மு முகவரா, அதாவது அந்த தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அகநானூறு குறிப்பிடுது. அகநானூறு எட்டு தொகை நூல், ஞாபகம் வச்சுக்கணும், கேட்பாங்கப்பா. அப்போ சங்க காலத்தில் இது மட்டும்தான் இருக்கா, பாலர்கள் பாண்டியர்கள் காலத்தில் பல்லவர் காலத்தில் எதுவும் இல்லை அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான ஒரு விளக்கம் கொடுக்குறோம். பாண்டியர்களில் மானூர் கல்வெட்டு வந்து பாண்டியர்கள் காலகட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் மிகச்சிறந்த அளவில் இருந்திருக்கு அப்படின்றத எடுத்துக்காட்டுது. அப்போ சோழர்கள் காலத்தில் உள்ளாட்சி அமைப்பை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு உத்தரமேரூர் கல்வெட்டு. பாண்டியர்களில் உள்ளாட்சி நிர்வாகம் கிராம பஞ்சாயத்து நல்லா செயல்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய கல்வெட்டு மானூர் கல்வெட்டு. இதே இது பல்லவர் காலத்தில் கிராம ஊராட்சி சொல்லக்கூடிய கல்வெட்டு எதுனா திருச்சி கல்வெட்டு. திருச்சி பல்லவர் கால கிராம கல்வெட்டு. அப்போ இது மூணுமே தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகள் இருந்ததும் கிராம பஞ்சாயத்துக்கள் இருந்ததையும் அதற்கான உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படும் முறை, தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள், அதுக்கான தகுதிகள் என்னன்றதை தெளிவாக காட்டுது. இதையும் அவங்க கொஸ்டின்ஸாக கேட்பாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த மூணு கல்வெட்டையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. உத்தரமேரூர் கல்வெட்டு சோழர்கள் காலம், மானூர் கல்வெட்டு பாண்டியர்கள் காலம், திருச்சி கல்வெ கல்வெட்டு பல்லவர் கால கிராம ஊராட்சி அமைப்பை எடுத்து காட்டுகிறது. அடுத்து என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க. அடுத்து என்னென்னா கிராம சபை கூட்டங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், ஆமாம் தெரியும் அப்படின்னு சொல்லிடணும். ஏன் அப்படின்னா கிராம ஊராட்சி செயலாளர் வேலைக்கு போக போகிறீங்க, அப்போ கிராம சபைனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதை ஆண்டுக்கு எத்தனை முறை கூடுதுன்னு கேட்பாங்க. அதற்கான சட்டப்பிரிவு என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு எத்தனை எவ்வளோ செலவினம் செய்யப்படுது அப்படின்னு கேட்பாங்க. அந்த கூட்டத்திற்கு யார் தலைமை தாங்குவாங்கன்னு கேட்பாங்க. அந்த கூட்டத்தில் நடைபெறும் தீர்மானங்கள் என்னென்னு கேட்பாங்க. இதெல்லாம் கிராம சபை தொடர்பாக அத்தனை கேள்விகளும் வரும். உங்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுத்துற இந்த வீடியோவில் கிராம சபைனா என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலும் பதினெட்டு வயது நிரம்பிய ஓட்டு உரிமை வாக்களிக்கும் தகுதி உள்ள அனைவரும் கலந்து கொள்ளும் ஒரு சபை தான் கிராம சபை. நீங்கள் தான் போய் கிராம சபை கூட்டத்தை நடத்தணும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கிராம சபைக்கு உண்டான அந்த பணியை ஒருங்கிணைக்கிறது, மேற்பார்வையிடுறது எல்லாமே யாரோட வேலை? ஊராட்சி செயலாளரோட வேலை. நீங்கள் தான் கிராம கூட்டத்தை அழைக்கணும். அதாவது கிராமத்தில் உள்ள ஓட்டர்ஸ், வாக்காளர்களை நீங்கள் தான் கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கங்கன்னு நீங்கள் தான் அறிவிக்கணும் கிராம பொதுமக்களுக்கு. உங்கள் அழைப்பின் பேரில் தான் அவங்க இந்த நாளாக கிராம சபை கூட்டத்தில் நம்ம கலந்துக்கலாம்னு அவங்க கலந்துக்கிற வருவாங்க. அப்போ நீங்கள் தான் அதுக்கு முக்கியமான அந்த வேலையை பார்க்கணும். அப்போ கிராம சபைன்னு என்ன சொல்லியிருந்தேன்னா, பதினெட்டு வயது நிரம்பிய ஓட்டளிக்கும் தகுதி உள்ள யார் வேணாலும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறலாம். அந்த கிராமத்துக்காரங்களாக இருக்கணும். பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் டூ, அந்த கிராம சபை கூட்டம் எத்தனை முறை நடைபெறும்னா ஆண்டிற்கு குறைந்தபட்சம் நாலு முறை அல்லது அதிகபட்சம் ஆறு முறை நடைபெறும். குறைந்தபட்சம் நாலு முறை நடத்தணும், அதிகபட்சம் ஆறு முறை நடத்தணும். அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய குடியரசு தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு இந்திய விடுதலை பெருநாள் சுதந்திர திரு சுதந்திர நாள், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம். நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம் கேட்பாங்கப்பா, திருப்பி சொல்கிறேன். ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம் அல்லது உலக நீர் நாள், மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை பெருநாள், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினம். இது எல்லாமே கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் நாட்கள். இந்த கிராம சபை கூட்டத்திற்கான சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணில் ஏ. இரநூத்தி நாற்பத்தி மூணில் பிரிவு ஏ என்ன சொல்லுது அப்படின்னா, பதினெட்டு வயது நிரம்பிய அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய அனைவரையும் கிராம சபையில் கூட்டி அந்த கிராமத்திற்கான வரவு செலவு திட்டங்களையும் அடுத்து வரக்கூடிய திட்டத்தை பற்றியும் நம்ம கலந்து ஆலோசிக்கணும் அப்படின்னு சொல்லுது. இதான் ரொம்ப முக்கியம். சரி, இந்த கொஸ்டின்ஸை கேட்டுட்டாங்க. அடுத்து கிராம சபை தொடர்பாக வேறு என்ன கேள்வி கேட்கலான்னா, அந்த கிராம சபை கூட்டத்தை நடத்துபவர் யார், தலைமை தாங்குபவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் யார் அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவர். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தான் கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவார். ரொம்ப முக்கியம், நல்லா அழுத்தம் திருத்தம் பறிஞ்சுக்கணும். கேட்கல் கேள்விகள் கேட்கலாம். கிராம சபை கூட்டத்திற்கான சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணில் ஏ. அந்த கிராம சபை கூட்டத்தின் பணிகளை மேற்பார்வையிடுறது, அதற்கான அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணுறது ஊராட்சி செயலாளர். அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் யார் அப்படின்னா ஊராட்சி மன்ற தலைவர், பிரசிடெண்ட். ஞாபகம் வச்சுக்கணும். இது வருடத்திற்கு ஆறு முறை நடைபெறும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதற்கான செலவினம் எவ்வளோன்னு கேட்பாங்க. ஒரு கிராமத்தில் கிராம சபை கூட்டத்திற்கு அரசு எவ்வளோ செலவினம் செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, முன்னாடி வந்து ஆயிரம் ரூபா இருந்துச்சு, இப்போ வந்து ஐயாயிரம் வரை செலவிடலாம் அப்படின்னு அரசு இல்லதில் வெளியிட்டிருக்காங்க, கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. கிராம சபை கூட்டத்தை நடத்த நிதி எவ்வளோ அப்படின்னா இப்போ ஐயாயிரம் ரூபா. முன்னாடி ஆயிரம் ரூபா இருந்தது, இப்போ ஐயாயிரம் ரூபா. கிராம சபை கூட்டம் வருடத்திற்கு ஆறு முறை நடைபெறும். அதற்கான சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ. கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் அந்த கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர். கிராம சபை நடைபெறும் பணிகளையும் அதற்கான ஏற்பாடையும் செய்பவர் கிராம ஊராட்சி செயலாளர். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கொடுப்போம். இந்த வீடியோவை உங்களுக்கு நான் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா இந்த கல்வெட்டுக்காக தான். உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பான கல்வெட்டுகள், பாண்டியர்கள் அப்படின்னா மானூர் கல்வெட்டு, பல்லவர்கள் அப்படின்னா திருச்சி கல்வெட்டு, சோழர்கள் அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன் காலத்தைச் சேர்ந்த உத்தரமேரூர் கல்வெட்டு. இது அனைத்துமே கிராம பஞ்சாயத்துக்களை பற்றி சொல்லக்கூடிய பழங்கால கல்வெட்டு.